கள்ளக்குறிச்சி கள்ளசாராய வழக்குல புது அப்டேட் வந்திருக்கு. திமுகவை சேர்ந்த கள்ளசாராய வியாபாரி ஒருத்தன் கையும் களவுமா சிக்கி இருக்கான். ஐயோ, இண்டி கூட்டணியை பார்த்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு பயந்துட்டாரா? இந்த சுண்டிவிக்காரன்லாம் நியூஸ் போட்டுட்டு இருக்கானே, அதுல உண்மை இருக்கா என்ன?
मैं नरेंद्र दामोदर दास मोदी।
இதெல்லாம் பற்றி இந்த பதிவுல விரிவா பார்த்திடலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு காலையில இருந்தே சுண்டிவிக்காரன் பயங்கரமா உருட்டோ உருட்டுன்னு உருட்டுறான். என்னென்ன உருட்டுறானா, மோடி பேச தொடங்கியதும் இண்டி கூட்டணி எம்பிக்கள் செய்த தரமான சம்பவம் அப்படின்னு போட்டிருக்கான். முதல் நாளிலேயே மோடி அரசுக்கு நெருக்கடி, மாஸ் காட்டிய இண்டி கூட்டணி. அப்புறம் திமுகவோட கொத்தடிமை ஒருத்தன் இருப்பான்ல, திராவிட அண்டான்னு ஒருத்தவன், அவன் என்ன போட்டிருக்கானா, தொடங்கிய நாடாளுமன்றம் முதல் நாளே அதிரவிட்ட இண்டி கூட்டணி ஆடிப்போன மோடி அப்படின்னு போட்டிருக்கான். அடுத்து சுண்டி விக்காரன் இன்னைக்கு விவாதத்தை என்ன போட்டிருக்கானா, வரும் நாட்களில் அதிகரிக்குமா மோதல், எப்படி சமாளிக்க போகிறது மோடி அரசு அப்படின்னு போட்டிருக்கான். இவங்க இந்த போட்டிருக்காங்கல்ல, இந்த பதிவுக்கு கீழே ஒருத்தர் கமாண்ட் பண்ணியிருந்தாரு. அந்த கமாண்ட் ரொம்ப ரசிக்கிறபடி இருந்துச்சு. என்ன போட்டிருந்தாருன்னா, நீங்க போட்டிருக்கீங்களா இந்த செய்தியெல்லாம் மயிருக்கு கூட இந்த நியூஸ் உதவாது அப்படின்னு போட்டிருக்காரு. அதாவது இந்த முடிக்கு கூட, கூந்தலுக்கு கூட நீங்க போட்டிருக்க நியூஸ் உதவாதுன்னு போட்டிருக்காரு. என்ன காரணம்னா, இவங்க வந்து மோடி என்னைக்கு உருட்டிட்டாங்க, மிரட்டிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, ஆக்சுவலா என்ன நடந்திருக்குன்னா, இவங்களை எல்லாரையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு கதறு கதறுன்னு கதற வச்சிருக்காரு. என்ன காரணம்னா, இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் தற்காலிக சபாநாயகர் இன்னைக்கு பதவி ஏற்றார்ல. ஆக்சுவலா இங்க இருக்கிற அனைத்து ஊடகங்களும் பிளஸ் இண்டி கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு அல்ப ஆசை இருந்துச்சு. அதாவது இந்த தற்காலிக சபாநாயகர் இருக்கார்ல, இவர் நிச்சயமாக இண்டி கூட்டணியிலிருந்து தான் வருவாரு அப்படின்னு. ஏன்னா அந்த இண்டி கூட்டணியில் இருக்கிற ஒருத்தவர் தான் அதிக முறை எட்டு வாட்டி வந்து நாடாளுமன்றத்துக்கு செலக்ட் ஆயிருக்காரு, நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று வந்திருக்காரு. அவரை தான் செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாரும் முழுக்க முழுக்க கனவோட இருந்தாங்க. ஏன்னா இவங்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அதிக இடங்கள் இல்லை, அதனால அவர் வந்து பயந்து தான் போவார், அவர் வந்து பாணியை மாத்திக்குவார் அப்படின்னு உருட்டினாங்கல்ல. ஆனா இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, இவங்களுடைய ஆசையில மண்ணள்ளி போட்டு bjp யை சேர்ந்த ஒருத்தவருக்கு தற்காலிக சபாநாயகர் பதவியை கொடுத்திருக்காங்க. அதுக்கு தான் இவங்க வந்து இந்த கான்ஸ்டிடியூஷன் புக்கெல்லாம் எடுத்துட்டு வந்து ஆள் ஆய் ஆய் ஊயின்னு அப்படின்னு கத்திட்டு இருந்தாங்கல்ல, அதுக்கு தான் இவங்க இப்படி பில்டப் பண்ணி எழுதியிருக்காங்க. ஆக்சுவலாக என்ன நடந்திருக்குன்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இவனுங்களெல்லாம் ஓரம் கட்டி ஓடுங்கடா ஓடுங்கடா அப்படின்னு ஓரம் கட்டி வச்சுட்டு எப்பயும் போல கடந்த பத்து வருடத்துல எப்படி ஸ்ட்ராங்கா செயல்பட்டாரோ அதே மாதிரி இன்னைக்கு நாடாளுமன்றத்துல கெத்து காட்டியிருக்காரு. அதை தான் இவங்க போட்டு இப்படி உருட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு தரமான சம்பவம் என்னன்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எம்பியாக பதவி ஏற்கிறதுக்கு அங்க வந்தாரு. அந்த நாடாளுமன்றத்துல மேல வர்றப்ப இவங்க எல்லாம் குயமுயா குயமுயா குயமுயான்னு அப்படின்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்ப பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அப்படியே வந்தோன்னா அவர் பதவி ஏற்கல, அப்படியே சிரிச்சுட்டு அப்படியே சுத்தி ஒரு முறை பார்த்தாரு. என்னடா கத்திட்டு இருக்கீங்களா, சரி சரி கத்துங்க கத்துங்க அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மூணு வினாடி அப்படியே சைலண்டா நின்றுட்டு அப்படியே சிரிச்சுட்டு அப்புறம் வந்து கெத்தா பதவி ஏற்றாரு.
Prime Minister Shri Narendra Modi.
मैं नरेंद्र दामोदर दास मोदी, जो लोकसभा का सदस्य निर्वाचित हुआ हूं, ईश्वर की शपथ लेता हूं कि मैं विधि द्वारा स्थापित भारत के संविधान के प्रति सच्ची श्रद्धा और निष्ठा रखूंगा। मैं भारत की प्रभुता और अखंडता अक्षुण्ण रखूंगा तथा जिस पद को मैं ग्रहण करने वाला हूं उसके कर्तव्यों का श्रद्धापूर्वक निर्वहन करूंगा।
இப்படி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்த ஷாக்ல இருந்து இந்த இண்டி கூட்டணியினர் மீள்றதுக்குள்ள அடுத்து சந்திரபாபு நாயுடு அடுத்த ஷாக்கை கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு சபாநாயகர் பதவியெல்லாம் தேவையில்ல, மக்கள் நலன் தான் முக்கியம் அப்படின்னு ஒரு அறிவிக்கையை கொடுத்திருக்காரு. ஏன்னா இவனுங்கெல்லாம் உருட்டிட்டு இருந்த விஷயம், சந்திரபாபு நாயுடு அப்படி பண்ணுவார் இப்படி பண்ணுவார் உருட்டிட்டு இருந்தாரு. அதுல ஒரு உருட்டு என்னன்னா, சபாநாயகர் பதவி கேட்பார் அப்படின்னு ஒரு உருட்டை உருட்டினாங்க. ஆனா இன்னைக்கு அதுவும் இல்லைன்னு ஆயிருக்கு. அதனால கடுமையான வருத்தத்தோட இருக்காங்க இண்டி கூட்டணியினர். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்துல திமுகவுக்கும் இந்த ஆர் எஸ் பாரதி அப்படிங்கிற ரோட் சைட் பாரதிக்கும் பதில் சொல்லி பதில் சொல்லி அழுத்து போயாச்சுங்க. ஏன்னா திமுகவோட தாரக மந்திரம் ஒண்ணு இருக்கு, ஒரு பொய்யை தொடர்ந்து உருட்டிட்டே இருந்தோம்னா அது உண்மையாயிருங்கிறது தான் அவங்களுடைய தாரக மந்திரம். அதே மாதிரி இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்துல பாரதிய ஜனதா கட்சிக்கு தொடர்பு இருக்கு இருக்குன்னு ரெண்டு மூணு நாளா உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, உங்க கையில தான் ஆட்சி அதிகாரம் இருக்கு, காவல்துறை இருக்கு. பாரதிய ஜனதா கட்சிக்கு அதுல தொடர்பு இருக்குன்னா தூக்கி உள்ள வைக்க வேண்டியதானே. சாமானிய மக்கள் கூட இன்னைக்கு கேட்டு வராங்க, ஐயோ அது உண்மைனா தூக்கி உள்ள வைக்க வேண்டியதானயா அப்படின்னு இன்னைக்கு அவங்களுக்கு உரைக்கிற மாதிரி கேள்வியை கேட்டு வர்றாங்க. இப்படி ஏன் தெரியுமா அவங்க உருட்டோ உருட்டு உருட்டுறாங்க? இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. அதுவும் திமுகவோட பேப்பர் என்று அழைக்கப்படுகின்ற தினகரனே வெளியிட்டிருக்கான். என்ன போட்டிருக்காங்கன்னா, விஷ சாராயம் முக்கிய குற்றவாளி சின்னதுரை கைது அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த சின்னதுரை யாருன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவோட ஒரு இந்த ஒரு போஸ்ட் அவங்களுடைய அந்த பேஜையே உங்களுக்கு ஷேர் பண்றேன். அதில் போட்டிருக்காங்க, சேலம் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் ஆருயிர் அண்ணன் இளைய வீரபாண்டியர் அவர்களின் தலைமையில் மாற்றுக் கட்சியில் இருந்து ஐம்பதுக்கு மேற்பட்டோர் தாய் கழகத்தில் இணைந்துள்ளனர். உடன் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் பொன் கௌதம் சிகாமணி, அடுத்ததான் பாருங்க, அண்ணன் சின்னத்துரை மற்றும் பலர் உடனிருந்தனர் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த போட்டோ பாருங்க, ஒருத்தர் மொட்டை ஒரு மாதிரி இருக்கார்ல, இவருக்கும் இந்த தினகரன் வெளியிட்ட அந்த பேப்பர்ல இருக்கிறவரையும் பாருங்க, ரெண்டு பேரும் ஒன்னா இருப்பாங்க. ஆக மொத்தம் திமுக காரவங்க தான் தொடர்ந்து சிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அந்த கண்ணுக்குட்டியா இன்னும் யானைக்குட்டியா ஏதோ ஒன்று கைதாச்சுல்ல, அவங்களோட வீடை பார்க்கல எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். வாசல்லே இருந்துச்சு, அலமாரிக்குள்ள பீரோலே இருந்துச்சு திமுகவோட ஸ்டிக்கரு படம்லாம். அவ்வளோ ஒரு ஒரு அவங்க மேல அவ்வளோ விசுவாசமா இருந்திருக்காங்க. இன்னொரு கூடுதல் தகவல் கூட வருது. இந்த கண்ணுக்குட்டி அப்படிங்கிற அந்த லோக்கல்ல சாராயம் வித்தான்ல, அவனை கைது பண்ணாங்கல்ல, அவன் என்ன பண்ணிருக்கான்னா திமுகவோட வெற்றியை கொண்டாடுற விதமா அங்க லோக்கல்ல பிளெக்ஸே அடிச்சு வச்சிருக்கான். திமுகவோட அலுவலகத்துல பிளெக்ஸே அடிச்சு வச்சிருக்கான். இந்த விவகாரம் வெளிவந்த உடனே அறக்க பறக்க அந்த பிளெக்ஸ் எல்லாம் அவுத்துட்டாங்களாம். இதை பாமகவை சேர்ந்த பாலு அப்படிங்கிறவர் நேத்து வெளிப்படுத்தியிருக்காரு.
அவசரமா விளக்குனீங்க? உங்களுக்கு அது சம்மந்தம் இல்லைன்றீங்களா? திமுகவுடைய அலுவலகத்தில் கண்ணுக்குட்டி கோவிந்தராஜ் இப்போ வெற்றி பெற்ற திமுக நாடாளுமன்ற உறுப்பினருக்காக அவருக்கு டிஜிட்டல் பேனர் வச்சிருக்காரு. அதை எதுக்கு நீங்க அவசரமா விளக்குனீங்க?
அடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சட்டப்பேரவையில ஒரு காமெடி ஒண்ணு நடந்திருக்கு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அப்படின்னு கல்வித்துறை அமைச்சர் இருக்கார்ல, அவர் இன்னைக்கு பேசையில அவருடைய நண்பரான உதயநிதி ஸ்டாலின் அந்த பேச்சை ரசிக்கிறதுக்காக இடம் மாறி வந்து உட்கார்ந்துருக்காப்லையா. என்னையா நடக்குது? தமிழகம் என்ன அலங்கோலமான சூழ்நிலையில இருக்கு. கள்ளக்குறிச்சியில ஏராளமான மரணங்கள் நடந்திருக்கு. மக்கள் பிரச்சனையை பேச வேண்டிய இடத்துல, மக்கள் பிரச்சனையை தீர்க்க வேண்டிய இடத்துல நண்பர் இவர் என்னுடைய பையன் அப்படின்னு உறவுமுறையை கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு மக்கள் இன்னைக்கு வேதனையோட இந்த பதிவை காரி துப்பி ஷேர் பண்ணிட்டு வர்றாங்க. அடுத்த ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இன்னைக்கு பாராளுமன்றத்தில் சுரேஷ் கோபி அவர்கள், கேரளாவில் முதல் பாரதிய ஜனதா கட்சியோட எம்பியா இருக்கிற சுரேஷ் கோபி அவர்கள் இன்னைக்கு பதவி ஏற்கையில குருவாயூரப்பா அப்படின்னு அவர் வந்து பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு பதவி ஏற்றார். அது இன்னைக்கு நாத்திகவாதிகள் எல்லாம் கதற வச்சிருக்கு.
കൃഷ്ണ ഗുരുവായൂരപ്പ. ലോകസഭയിലെ അംഗമായി തെരഞ്ഞെടുക്കപ്പെട്ടിരിക്കുന്ന സുരേഷ് ഗോപിയായ ഞാൻ നിയമപ്രകാരം ഏർപ്പെടുത്തപ്പെട്ട ഇന്ത്യൻ ഭരണഘടനയോട് യഥാർത്ഥമായ വിശ്വാസവും കൂറും പ്രദർശിപ്പിച്ചു കൊള്ളാമെന്നും ഇന്ത്യയുടെ പരമാധികാരത്തെയും അവിച്ഛിന്നതയെയും നിലനിർത്തിക്കൊള്ളാമെന്നും ഏറ്റെടുക്കുവാൻ പോകുന്ന കർത്തവ്യം വിശ്വസ്തമാം വണ്ണം നിർവഹിച്ചു കൊള്ളാമെന്നും ദൈവത്തിൻ്റെ പേരിൽ പ്രതിജ്ഞ ചെയ്തു കൊള്ളുന്നു.
அடுத்து பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியோட ஒத்த கவுன்சிலரா இருக்கிற உமா ஆனந்த் அவர்கள் இன்னைக்கு ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே திமுக ஒரு குழு அமைச்சு ஜாதிகளெல்லாம் ஒழிக்கணும், ஜாதி பாகுபாடுகள்லாம் ஒழிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு கமிட்டியை போட்டு அந்த கமிட்டியோட அறிக்கையில ஹிந்துக்கள் வந்து போடுற அந்த வந்து குங்குமம் விபூதி இதெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்கல்ல, அந்த அறிக்கை அன்னைக்கு சந்துரு அவர்களுடைய அறிக்கையை கிழிச்சு வீசி இந்த அறிக்கையெல்லாம் நாங்கள் ஏற்க முடியாது அப்படின்னு ஒரு ஆளா ஒரு ஆளா கவுன்சிலரா இருந்தாலும் இன்னைக்கு மாஸ் காட்டியிருக்காங்க. திமுகவை சேர்ந்தவங்களாம் ஐயோ என்னையா இப்படி சம்பவம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு திக்கா புக்கான்னு அதே விபூதி அதே குங்குமத்தை சூடு சொரணை இல்லாம வச்சுட்டு வந்த கவுன்சிலர்கள் கூட வேடிக்கை பார்க்கறதையும் காண முடிஞ்சுது. இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.